கொஞ்சம் பொறு இரவு ஆகட்டும், வெட்கம் அது விலகி ஓடட்டும். அம்மம்மா அம்மம்மா காத்திருப்பேன். என் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சான், உன் நெஞ்சுக்கு ஒரு. காதல் சூரியன் கண்ணுக்கு மாமா பாப்பா ஏன் மஞ்சள் குத்தாலமே கொல்லுதான் பக்கம் வந்து இரவும் பக்கமா. Hi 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 hi. வாங்க வாங்க வாங்க. உங்கள் ஃபோனோட ரிங்டோன் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ரிங்டோன் வச்சுருப்பீங்களா? சொல்லுங்கள். ம் லேசாக குண்டா இருக்கீங்க அப்படியா? பின் கிராஃப்ட் ஸ்டோரி.
Side Patterson hair style please look good for you. Okay, try பண்ணலாம் Srinivas. Okay, hi aunty. Hi Bala. நல்லா இருக்கேன் பாபு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்களோட ஃபோன் ரிங் டோன் என்ன வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய் அலாஸ். Hi hi hi. So சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக எனக்கு நான் இப்போது கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன், சரிங்களா? டிராஃபிக் சிக்னலில் நின்றுட்டு இருந்தேன். ஓகே, இப்போ அங்கே ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒருத்தர் வந்துட்டு ஃபோனு வந்துச்சு அவருக்கு. என்ன பாட்டு ரிங்டோன் வந்துச்சு தெரியுமா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நான் வந்து ஒசூர். நல்லா இருக்கேன் இல்லையா? இருக்கேனே ஆண்டி. ஓகே பாலா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா? அல்லாஸ் கல்யாணம் ஆயிடுச்சு, சாப்பிட்டேன். வேற இன்னும் இன்னும் அவர் வந்து ஒரு ரிங்டோன் வச்சுருந்தாரு அங்கே. ஆக்சுவலாக டிராஃபிக்கில் எனக்கு சிரிப்பு தாங்கலை. அந்த ரிங்டோன் அது மியூசிக் மட்டும் வந்துச்சா, ஸோ நான் கொஞ்சம் ரொம்பவே சிரிச்சிட்டேன். சிரிப்பு இப்படி கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருந்தேன், சிரிக்க முடியாமல். ஆக்சுவலாக என்ன ரிங்டோனாக இருக்கும் யாராவது கெஸ் பண்ண முடியுதா? நீ கோழிக்கறி, நான் ஆட்டுக்கறி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா மான்கறி. அடடடடா பாலா, கவிதை கவிதை கவிதை. சூப்பர் சூப்பர் பாலா. மன்னித்து விடுங்கள். என்ன ஆச்சு சின்ன தம்பி? 007 what happen? என்ன ஆச்சு? அது என்ன பாட்டு தெரியுமா? நகர்தானா தினனா ஜகு ஜகு அந்த பாட்டு ரிங்டோன். அதுவும் வெறும் மியூசிக் மட்டும் வருது. டிராஃபிக்ல நின்றுட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு சுச்சுவேஷன் ஏதாவது நடந்துச்சா? உங்கள் லைவை மிஸ் பண்ணுறேன். ஐயோ சின்ன தம்பி, don't feel okay. ஏதான் இப்போ மிஸ் பண்ணாமல் வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன விடுங்க. உங்களுக்கும் வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா? பாலா, நான் இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் பாலா உங்ககிட்டேருந்து. உங்களுக்கு என்ன மாதிரி ரிங்டோன் பிடிக்கும்? எனக்கு வந்துட்டு ஆக்சுவலாக என்னோடய ஃபோனில் வந்து நான் ஒரே ரிங்டோன் தான் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இந்த ஃபோனில் இல்லை, என்னோடய பழைய ஃபோனில். நம்ம இது என்ன பாட்டு? கையும் கையும் சேர்ந்து கொள்ளும் காதல் என்ன நானே நானா.
அந்த சாங் என்னது? ஆக்சுவலாக அவர் இப்போ இறந்துட்டாரு. இவரு பாரதி ராஜா அவங்க பையன் ஒரு மூவி ஒன்று. ஸோ அந்த இதுதான், அந்த ரிங்டோன் தான் என்னோட மொபைலில் இருந்தது. எனக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ரொமான்டிக்காக அந்த மாதிரி ரிங்டோன் வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் நீங்கள் வைக்க போகிறீங்களா பாபு? அதுக்கு என்ன படம்? ஆக்சுவலாக அது என்ன மூவின்னு எனக்கு தெரில, நான் சொல்கிறேன் இருங்க. அதில் வந்துட்டு நிறைய பேர் இருப்பாங்க. மதியும் கலையும் காதல் வாசம் காற்றில் பிறக்கும். ஸோ நம்ம மேடி வந்தாருன்னா இப்போ கரெக்டாக சொல்லிடுவார். இல்லை ஐகேசிஸ் யாராவது வந்தாங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவாங்க. அந்த சாங் எனக்கு ஆக்சுவலாக அவர் பாரதி ராஜா அவங்க பையன், அந்த பொண்ணுக்கு கூட அது வினு சக்கரவர்த்தி சார்லாம் இருப்பார். அவங்க எல்லாம் ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சு நடத்திட்டு இருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு சாங் வருமே, சொல்லாயோ சோலை கிளி சொல்லும் அந்த ஒரு சொல்லில், அந்த சாங்கு. வாங்கண்ணா கணேஷ் பாபு அண்ணா, welcome welcome. Like போட்டு விட்டேன் அன்பு தங்கையே, வாழ்த்துக்கள். தாராபுரம் கணேஷ் பாபு. ஓகே அண்ணா, thank you thank you Anna. Love you செல்லம். அப்படியா மகாராஜா? Okay okay. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தாஜ்மஹால் அண்ணா, தாஜ்மஹால் இல்லைண்ணா, அது வேற மூவிண்ணா. தாஜ்மஹால் இல்லை, இன்னொரு மூவி. அந்த மூவி நேம் எனக்கு வரமாட்டேங்குது. அது ரொம்ப சூப்பர் பாடல். எஸ், அதில் ஒரு இடையில ஒரு லைன், ஒரு ரெண்டு லைன் வரும். அந்த லைன் தான் என்னோட ஃபோன் ரிங் டோன் இப்போ வரைக்குமே. அது ஆக்சுவலாக சிம் இல்லை, அது ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம், ரொம்ப ஹேங் ஆகுது. அதனால நான் அந்த ஃபோனை இது சிம் இதில் கழட்டி போட்டிருக்கேன். உங்களை நான் லைக் போட்டேன். Thank you Maharaj, thank you so much. So அந்த லைன் தான் என்னோட ஃபோனில் வந்து ரிங்டோனாக இருக்குது இப்போ வரைக்குமே. நீங்கள் அதை மாதிரி உங்களோட ஃபோனில் என்ன ரிங்டோன் வச்சுருக்கீங்க? இல்லை உங்களுக்கு பிடிச்ச பர்சனுக்காக தனிப்பட்ட முறையில் என்ன ரிங்டோன் வச்சுருக்கீங்க? அந்த ரிங்டோன் சொல்லுங்கள். இல்லைப்பா, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்கிறதில்ல. சமுத்திரமா? ஆனால் சமுத்திரம் இல்லைண்ணா, அது மூவி. ஆக்சுவலாக இந்த மூவி எனக்கு அந்த மூவி நேம் தெரியல. நான் சமுத்திரம் இல்லை, இவர் வந்து வினு சக்கரவர்த்தி சார்லாம் இருப்பார் அந்த மூவியில். அவங்க வந்து ஒரு ஹோட்டல் கடையில் வேலை செய்வாங்க. அந்த சாங் அந்த மூவினா? பா யாராவது இந்த மூவி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? நம்ம பாரதி ராஜா சார் பையன். Hi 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 Prem. Bharathi Raja சாரோட பையன் இருப்பார், ப்ளஸ் வினு சக்கரவர்த்தி சார் எல்லாம் இருப்பார். தான் சொல்லாயோ சோலை குயிலி சொல்லும் அந்த ஒரு சொல்லில், ஆஹா, அந்த மூவி மனோஜ் பாரதி. ஆமாண்ணா. ஹாய் ஆதி தேவதை, வாங்க, மாலை வணக்கம். சாப்பிட்ட சாப்பிட்ட ஆதி தேவதை. டீ காஃபி ஆயிடுத்தோ? நீங்கள் சாப்பிட்டேலா? என்ன பண்ணுறீங்கோ? என்ன சாப்பிட்டீங்கோ? அதில் ஈரம் என்னோட பேர்.
ஹீரோ உங்க பேரா பாபுவா? ஈரம். அப்ப அது ஈரம் இல்ல. ஈரம் வந்துட்டு நம்ம இவரு ஆதி நடிச்ச படம் ஈரம் நீங்க சொல்றது. அது ஓகே, எனக்கு அது தெரியும். ஆல் சாப்பிட்டேன். ஓகே ஆதி தேவதை. ஏன் டீ காஃபி சாப்பிட்றது இல்லையோ? அது நீங்க சொல்ற படம் வந்துட்டு நம்ம ஆதி ப்ரோ இருப்பார், அவரு தான். சரிங்களா? Maheswaran hi friends, hi hi hi. Allu Arjuna Indumathi வாங்க வாங்க. அல்லி அர்ஜுன்லாம் இல்ல, நம்ம அல்லி அர்ஜுனா படம் பேரு அல்லி அர்ஜுனாவா? அப்படியா? என்ன ஆதி தேவதை நீங்களும் அதே போட்டிருக்கீங்க? படம் பேர் வந்து அல்லி அர்ஜுனாவா? How are you? நான் நல்லா இருக்கேன் மகேஸ்வரன், நீங்க எப்படி இருக்கீங்க? Yes, thank you Indumathi, thank you so much. அதுல வந்துட்டு ஒரு 2 லைன் வரும் சென்டர்ல, செம்ம சூப்பர் லைன் அது. ஆக்சுவலா அந்த இதுதான் என்னோட ரிங்டோனு. நீங்க என்னென்ன ரிங்டோன் வச்சிருக்கீங்க? ஆக்சுவலா காலர் டோன் ஏதாவது செட் பண்ணியிருக்கீங்களா? மேக்ஸிமம் இப்போ நான் ரொம்ப நாள் ஆச்சு அதை வச்சு, இல்லைன்னா என்னோட ஃபோனுக்கு வந்து ரிங்டோன் அடிக்கும் போது நான் வச்சிருக்கேன். நான் ரொம்ப ரீசெண்டாக நான் வச்ச பாடுனா வந்து பாட்டு வாத்தியார் படத்துல ஒரு சாங்கு. சாப்பிட்டா சாப்பிட்டா மகேஸ்வரன், நீங்க சாப்பிட்டீங்களா? இந்துமதி லைவ்ல தான் இருந்தீங்களா? காலி ஆயிடுச்சு அது அப்பவே. ஹாய் குண்டு பொண்ணு, ஹாய் ராஜா, வாங்க. அது இன்னும் வச்சிட்டு இருப்பேன்னு நீங்க நம்புறீங்களா? அது முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒப்போட்டு முடிஞ்சு, ஐயோ தினேஷ் காதுல விழுந்தா மறுபடியும் வந்துருமே. எஸ் ஓகே மகேஸ்வரன், என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? அது முடிஞ்சு இப்போ வெளியில போயிட்டு வந்தப்ப ஒப்போட்டு கூட சாப்பிட்டு வந்துட்டேன். அது என்ன மாய மந்திரமோ தெரியல, திங்காம இருக்கும்போது எதுவுமே திங்காம அப்படியே இருந்துடுறோம். தின்ன ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நொடிக்கு ஒன்று தின்னுனே இருக்கிறோம். என்னப்பா கொடுமை இதெல்லாம். ஸோ நீங்களும் சொல்லுங்க, உங்களோட ரிங்டோனு ஏதாவது வச்சுருக்கீங்க, கலர் டியூன் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இன்னைக்கு அங்கே டிராஃபிக்கில் நிற்கும் போது இந்த பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு ஃபோன் ரிங்டோன் அது. நீ அது என்ன படம் அது இப்போதான்ப்பா சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, அதுக்குள்ளார மறந்துட்டேன். இப்போதான் சொல்லிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக யாராவது லைவ்ல இருந்து கேட்டிங்கன்னா அந்த பேட் மியூசிக் மட்டும் போட்டிருந்தேன் நான். பாக்யராஜ் மூவி நகர்தனா தினா நகு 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 அந்த சாங் அதை வந்து மியூசிக்காக வச்சுட்டு இருக்கிறாரு, ஃபோன் அடிச்சா வர மாதிரி. அது டிராஃபிக்கில் நின்றுட்டு இருக்கோம், சிக்னல் போட்டுக்கிறாங்க, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ க்ரௌடெல்லாம் அவர் ஃபோன் ரிங்டோன் அடிக்குது, எல்லாரும் சுற்றி அவரை தான் திரும்பி பார்த்தாங்க. ஸோ இப்போ நடந்த விஷயம் ரீசெண்டாக இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளார நடந்த விஷயம். சரி அதான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணலாமே, உங்கள்கிட்ட அப்படியே கேட்கலாமே அப்படின்ட்டு வந்தேன். பிரியாணியா? Okay okay.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்று செய்யாதடி, அந்த பாடல் ringtone. Wow, super song. எனக்கும் அந்த பாடல் ரொம்ப பிடிக்கும். ஆஹா, நானே இப்பதாங்க குசு விட்டேன். அப்படியா ஏஜென்ட் ஆர்யா? குசு பாம் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? வாய்வு வெளியேற்றுவது என்பது மிக மிக நல்ல விஷயம். வாழ்த்துக்கள் ஏஜென்ட். ஏஜென்ட் ஆர்யா அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்னால் அந்த கையை வேற தூக்க முடியல. சாயங்காலமா போய் ஹாஸ்பிட்டல் போனால் தான் சரி வரும்னு நினைக்கிறேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஏஜென்ட் ஆர்யா அவர்கள் வாயுவை பிரித்து விட்டாராம். ஸோ அது மாதிரி உங்களுக்கு நீங்க சொன்னதை சொல்லுங்க. அதை நீங்க யோசிச்சு பாருங்களேன். எனக்கு 2 பசங்க ராஜா. நம்ம ஒரு இடத்துல இருக்கோம். ஆக்சுவலாக நமக்கு ஏதோ ஒரு விளம்பரமா அட்வர்டைஸ்மெண்ட்டா சம்திங் ஏதோ ஒன்று வந்துச்சு. நான் வச்சிருக்க ரிங்டோனை நான் எனக்கு ஃபோன் அடித்தா எல்லா யாரும் அந்த மாதிரி ரிங்டோன் வச்சிருக்க கூடாது. எல்லாமே அந்த ரிங்டோனை தான் பார்க்கணும், என்னதான் திரும்பி பார்க்கணுன்ற மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று வந்துச்சு. குசு விட்டா கங்க்ராச்சுலேஷன் சொல்வீங்களா? வேற என்ன பண்ண சொல்ல முடியும்? அவங்களுக்கு வேற என்ன சொல்றது? அவர் அதெல்லாம் ஒரு விஷயமா வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அது அவருக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும்போது நம்மளுக்கு அவர் வந்து அவருக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையே இந்த மாதிரி, இல்லையா? பரவாயில்ல விடுங்க, மனுஷன் சந்தோஷமா இருந்துட்டு போயிட்டோம். நீங்க அந்த மாதிரி அது வந்து ஒரு அந்த அந்த கட்டுப்படி சாங் மியூசிக் மட்டும் வச்சு கொடுத்துருப்பாரு. அந்த டோன் ஆக்சுவலாக எவ்வளோ பேர் அந்த விளம்பரம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. அப்போ உடனே எல்லாரும் அவரை தான் திரும்பி பார்ப்பாங்க. ஒரே அசிங்கமா போச்சு குமார் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அப்போ அந்த மாதிரி இப்போ டிராஃபிக்ல அந்த மாதிரி நடந்துச்சு. சீரியஸாக என்னால் சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் அப்படிதான் இதுவரை சிரிச்சுட்டு எல்லாரும் திரும்பி அவரையவே பார்க்குறாங்க. அது அப்படியே வருது. நகருதனா தினா நக் அப்படியே அது அந்த டோனு அது எனக்கு சொல்லக்கூட வரமாட்டேங்குது. ஐயோ சாமி, என்னத்த சொல்றதோ போங்க. அதே மாதிரி உங்களோட ரிங்டோன் சொல்லுங்க. அரங்கம் தானுறங்க ஆறுகடல் உறங்க. நல்லா ஜாலியா பேசுறீங்க. Thank you Raju. Killer MD hi. சொல்லுங்கப்பா உங்களோட காலர் டியூன், ரிங்டோனு.
இப்போ வருதா? சவுண்டு கேட்கலையோ? ஓகே ஓகே, இப்போ வருதா? ஓகே ஆக்சுவலாக ஃபோன் வந்துருச்சு. ஸோ அதனால தான். தாமோதரன் வாங்க. ஆசை மச்சானா? எங்கேந்திரா வரீங்க நீங்கெல்லாம்? டேய் இருங்கடா. தாமோதரன் ஹாய் ஹாய் ஹாய், வாங்க அண்ணா, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோவில் உங்கள் கண்ணாடி சூப்பராக இருக்குது சிஸ்டர், ப்ளீஸ் ஒரு வாட்டி கண்ணாடி போடுங்க ப்ளீஸ். ஆனந்தகுமார், எந்த கண்ணாடி சொல்கிறீங்க? ஹாய் ஹாய், வாங்க வாங்க. புருஷாயிடி அக்கா, நான் பாண்டிச்சேரி. வாங்க வனிதா. குண்டு பொண்ணு, எங்க பொண்ணு, hi. Guys, I'm really real guys, I'm really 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 very sorry. Okay, ஒரு சின்ன வேலை வந்துடுச்சு, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் மேக்ஸிமம் ஒரு 8:30க்குள்ளார இன்னைக்கு லைவ் வந்துடுறேன், ஓகேங்களா? மேக்ஸிமம் இப்போ முடிஞ்சுன்னா இப்போ வந்துடுறேன். பட் அப்படி இல்லை அப்படின்னா நான் ஒரு 8:30க்குள்ளார லைவ் வந்துடுறேன். Okay, bye guys, bye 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 bye. ஏ ஆசமச்சான், உனக்கு நான் பதில், நீ 8:30 மணிக்கு லைவ் உனக்கு பதில் தரேன். ஏ ஆசமச்சான், உனக்கு நான் பதில், நீ 8:30 மணிக்கு லைவ் உனக்கு பதில் தரேன்.